இது வந்து ஒரு சக்தி பீடம். சக்தி பீடம்னா என்ன அப்படின்னா, சக்தி பீடம் அப்படின்னாலே ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் தான். மகா ஆதி சக்தி பீடம்னு நாலு இருக்கு.
ம்.
அந்த நாலையாவது பாத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாலு சக்தி பீடம், மகா ஆதி சக்தி பீடம் கவுஹாத்தில இருக்கிற காமாக்கியா. நான் தொழில நல்லா தான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டே இருக்காங்க, அது பொறாமையா இருக்கு, இல்ல செய்வினை செய்யறாங்க அப்படின்னா அதை சரி செய்பவளும் மா காமாக்கியா. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு அன்னை காமாக்கியாவின் தீப அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டுல ஒரு அம்மன் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும் அதுக்கு தீபம் காமிக்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அது மா காமாக்கியா இல்லை. ஏன்னா தாந்திரிகம் அப்படின்றது தேவியோ இல்ல எந்த இறைவனோ அவங்க நல்ல சந்தோஷமா இருக்கும் பொழுது இல்ல அவங்களுக்கு சந்தோஷமான பொருளை கொடுத்து தனக்கு தேவையானதை வாங்கிக்கிறது, இது ஒரு தந்திரம் தான். கூட்டம் நிறைய இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா எப்ப போனாலும் பத்து மணி நேரம் நிக்கணும், பன்னெண்டு மணி நேரம் நிக்கணும் அப்படின்னு இருக்கும். நின்றுதான் ஆகணும்.
SriVarahiTv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரம்பரை பொக்கிஷம் Malar Manjula மேம் வந்து நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
இனிய வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கும்மா.
அது என்ன மேம் Malar Manjula?
நாம மலர் மருத்துவம் பண்ணிட்டு இருக்கோம், அதனால Malar Manjula அப்படின்னு பேர் வந்து.
எவ்வளவு பெரிய விஷயங்கள்ல இருந்தாலும் நீங்க மலர் வச்சு சொல்யூஷன் கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
Okay ma'am, super super. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அந்த காமாக்கியா கோவில் இருக்குல்ல மேம், அதை பத்தின விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமானதை சொல்றாங்க இல்லையா? அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் வந்து ஒவ்வொரு பீடமும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. யாருமே சரியான ஒரு தகவலை வந்து இது வரைக்கும் வெளியில. சோ நீங்க வந்துட்டு எங்களுக்கு அதை பத்தின ஒரு வரலாறு, அது எப்படி, அந்த வழிமுறைகள் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருந்துச்சு, எதனால உருவாச்சு அப்படிங்கறத எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க மேம்.
மா காமாக்கியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மா காமாக்கியா கோவில் வந்து அசாம்ல இருக்கு, கவுஹாத்தி அப்படின்ற இடத்துல இருக்கு அசாம்ல. இது வந்து ஒரு சக்தி பீடம். சக்தி பீடம்னா என்ன அப்படின்னா, சதிதேவி அன்னை பார்வதி தட்ச பிரஜாபதிக்கு மகளாக பிறந்து வளர்றாங்க. வளரும் பொழுது அவங்க சிவபெருமானை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இது நம்ம திருவிளையாடல்ல பார்த்திருப்போம். அவர் ஒரு யாகம் செய்வாரு. சிவனுக்கு சரியான மரியாதை கொடுக்காததுனால அந்த யாகத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவன் தடுப்பாரு. இல்ல நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி போவாங்க. அங்க அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கல அப்படின்றதுனால சதிதேவிக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்தோடனே அந்த யாக குண்டத்திலேயே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வார்கள். இதுதான் புராணம்.
ம், ம்.
அப்போ தன்னுடைய மனைவி இறந்துட்டா அப்படின்னு கேட்ட சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அப்புறம் அவர் வீரபத்ரரை தோற்றுவித்தாரு, அவங்க போய் அழிச்சாங்க அப்படின்லாம் வரலாறு பெருசா போகும். அப்போ இவர் அந்த இறந்த தன்னுடைய மனைவியின் உடலை தன் முது உடம்புல போட்டுக்கிட்டு அவர் வந்து ஒரு பெரிய தாண்டவம் ஆடுறாரு.
ஊழி தாண்டவம்.
அந்த தாண்டவம் ஆடும் பொழுது அது ஊழிக்காலம் மாதிரி ஆயிருச்சு, ரொம்ப இருண்டுருச்சு.
ம்.
அப்போ தேவர்கள்லாம் பயந்து போயிட்டாங்க. அப்போ விஷ்ணு பகவான் வந்து அவருடைய சக்கராயுதத்தால் சதிதேவியின் உடலை ஐம்பத்தி ஒரு பாகங்களாக ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அன்னை சதிதேவியின் உடற்பாகங்கள் விழுந்த இடங்கள் எல்லாமே சக்தி பீடங்களா இருக்கு. இதுல கண்ணு விழுந்த இடம், மார்பு விழுந்த இடம், மூக்கு விழுந்த இடம், காது விழுந்தது, வயிறு விழுந்தது, கால் விழுந்தது அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க, இந்தியா மட்டும் இல்லாமல் பங்களாதேஷும் பாகிஸ்தான்லயும் சில ஸ்ரீலங்கால எல்லாம் சேர்த்து ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் இருக்கு. இத ஐம்பத்தி நாலு சக்தி பீடம் சொல்லுவாங்க.
ம்.
சிலர் அறுபத்தி நாலு சக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தேவி பாகவதமும் தேவி மகாத்மியமும் நூத்தி எட்டு சக்தி பீடம் அப்படின்னு சொல்லும். ஆனா எல்லாராலும் ஒற்றுக்கொள்ளக்கூடியது ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சக்தி பீடம் அப்படின்னாலே ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் தான். இப்போ சாக்தத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாக்தம்னா அன்னை தேவியை மட்டுமே வணங்குறவங்க. அப்ப இதை ஒழுங்குபடுத்தினது ஆதிசங்கர பகவத் பாதார். சிவனை வணங்குறவங்க சைவர்கள், விஷ்ணு பகவானை வணங்குபவர்கள் வைணவர்கள், முருகரை வணங்குபவர்கள் கௌமாரம், விநாயகரை வணங்குபவர்கள் காணாபத்தியம், சூரியனை வணங்குபவர்கள் சௌரம், அன்னை தேவியை வணங்குறவங்க சாக்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த ஆறு வகையான வழிபாடுகளை ஆதிசங்கர பகவத் பாதால் தான் வகைப்படுத்துறாரு. இதுல சாக்தத்துல இருக்கிறவங்களுக்கு அன்னை தேவி தான் எல்லாமே. அவர்களுக்கு முழு முதல் தெய்வமே அன்னை தான், அகிலாண்டேஸ்வரி, ஆதிபராசக்தி. அப்போ இந்த சாக்தத்துல இருக்கிறவங்க வாழ்நாள்ல ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தையும் தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா எல்லாராலையும் முடியறது இல்லை இல்லையா? அதுக்கும் நம்மளுடைய புராணம் என்ன சொல்லுது, உங்களால ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் முடிஞ்சா தரிசனம் பண்ணுங்க, இல்லைன்னா ஆதி சக்தி பீடம்னு ஒரு பதினெட்டு பீடம் இருக்கு, அந்த பதினெட்டு கோவில தரிசனம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களால பதினெட்டையும் தரிசனம் செய்ய முடியலையா, மகா ஆதிசக்தி பீடம்னு நாலு இருக்கு, அந்த நாலையாவது பாத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த நாலு சக்தி பீடம், மகா ஆதி சக்தி பீடம் கவுஹாத்தில இருக்கிற காமாக்கியா, பூரியில இருக்கிற பூரி ஜெகநாத் டெம்பிள், கொல்கத்தா காளி, பூரியில இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கோவில். இப்போ இந்த நாலு கோவில் தான் மகா ஆதி சக்தி பீடம் அப்படின்னு சொல்லுது.
இந்த நாளையும் உங்களால பார்க்க முடியலையா, பரவாயில்ல, ஒரு சக்தி பீடமாவது பாத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாருமே அந்த ஒரு சக்தி பீடமாவது பார்க்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் அன்னை காமாக்கியாது. ஏன் அந்த தேவிக்கு அந்த விசேஷம் அப்படின்னா, அன்னை தேவியின் உடற்பாகங்கள் விழும்பொழுது அவளுடைய பெண் உறுப்பு விழுந்த இடம், யோனி பாகம் விழுந்த இடம் கௌவாத்தில இருக்கக்கூடிய அன்னை காமாக்கியா தேவிக்கான கோவில். அதனாலதான் அந்த கோவில் மிகவும் விசேஷமானது. நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். ஆஹ் ஏன்னா தாந்திரிக முறைப்படி வழிபாடு செய்யறாங்களே அந்த கோவில்ல, எல்லாரும் போலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். தாந்திரிக முறைப்படி வழிபட்டாலும் அது நம்மளுடைய அம்மா. நமக்கு பாருங்க, இந்த பிறவில நமக்கு அம்மானா நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே இல்லையா? மாதா பிதா தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. தாய் நாடு எல்லாமே நம்ம தாய் வழி. அப்போ இந்த ஒரு பிறவில நமக்கு அம்மாவா இருக்கக்கூடியவங்க மேலேயே நம்ம அளவு கடந்த அன்பை வச்சிருக்கிறோம் அப்படின்னா, எல்லா பிறவியிலும் நமக்கு அம்மாவாக தாயாக இருந்தது ஆதிபராசக்தி. அதனால நம்ம எல்லோருக்குமே தாய் வீடு அது, நாம போய் வணங்க வேண்டிய இடம். அங்க போய் வணங்க முறை அப்படின்னா அது அன்னை தேவியின் யோனி பாகம் விழுந்த இடம் அப்படின்றதுனால கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாயிரும். கணவன் மனைவி ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு போன பிறகு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும், குழந்தை பிறப்பு ஏற்படும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன்னா இப்ப நம்ம நிறைய பேர் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பாக்குறோம். அது அன்னை தேவி யோனி விழுந்த இடம் அப்படின்றதுனால இந்த பிரச்சனை இருக்கிறவங்களும், இல்ல நான் தொழில நல்லா தான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டே இருக்காங்க, அது பொறாமையா இருக்கு, இல்ல செய்வினை செய்யறாங்க அப்படின்னா அதை சரி செய்பவளும் மா காமாக்கியா. அப்ப எல்லோருக்குமான தேவி தான் அன்னை காமாக்கியா தேவி. இப்ப இங்க அன்னை தேவியை வழிபடும் முறை அப்படின்னாக்கா, எப்பவுமே நமக்கு வடக்கு இந்தியால போய் கர்ப்ப கிரகத்தை தொடுற மாதிரி தான் இருக்கும், நம்ம சவுத் இந்தியா மாதிரி இருக்காது. இப்ப கூட ஒரு யூடியூப்ல ரொம்ப ஒரு ஃபேமஸா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு அன்னை காமாக்கியாவின் தீப அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டுல ஒரு அம்மன் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும் அதுக்கு தீபம் காமிக்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வைரல் ஆகுது.
ம்.
அது மா காமாக்கியா இல்லை. ஏன்னா இது அன்னையின் யோனி பாகம் விழுந்த இடம் அப்படின்றதுனால உள்ள கர்ப்ப கிரகத்துல எந்த விக்கிரகமும் இருக்காது. அது ஒரு சின்ன ஒரு மேடான ஒரு இடம், ஒரு சதுரமா ஒரு கல்லு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அந்த இடத்துல தானே இயற்கையாக ஒரு ஊற்று எடுக்கும். யோனி பாகம் அப்படின்றதுனால இயற்கையாக ஒரு நீர் ஊற்று அதுல இருக்கும். நாம அதை கை தொட்டு வணங்க எடுக்கிறோம், அவ்வளவுதான். அது தீர்த்தம் மாதிரி.
அதே மாதிரி அந்த நீரூற்று வந்து எப்பயாவது தான் சிவப்பு கலர்ல வரும், அது அரிது அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி மேம்?
எப்பவாவது சிவப்பு கலர்ல வரும் அப்படின்னா எப்படி பெண்களுக்கு மாத விளக்கு நடக்குதோ அதே போல அன்னை மா காமாக்கியாவிற்கும் மாத விளக்கு நடக்கும். அது எப்போனா வருஷத்துல மூன்று நாள், எவ்ரி மந்த் இல்ல, வருஷத்துக்கு மூணு நாள் நடக்கும். அது ஜூன் மாதத்துல நடக்கும். அதுக்கு அம்புபாச்சி மேளா அப்படின்னு பேரு. இந்த அம்புபாச்சி மேளா நடக்கும் பொழுது லட்சக்கணக்கான மக்கள் அங்க ஒன்று கூடுவார்கள். சாதாரணமாவே நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த கோவில் மூடி இருந்தா நம்ம போக மாட்டோம்.
ஆமா.
மூடி இருந்தா நம்ம இப்ப சாமி பார்க்காம நம்ம எதுக்கு அந்த கோவிலுக்கு போறது அப்படின்னு நினைப்போம். ஆனா அம்புபாச்சி மேளா மூன்று நாட்களும் காமாக்கியா தேவியினுடைய கோயில் மூடிதான் இருக்கும். ஆனா மூடி இருக்கிற கோவிலுக்கு முன்னால ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல கூட்டம் இருக்கும். ஏன்னா அப்ப அந்த நேரத்துல நாம ஏதாவது மந்திர உச்சாடனம் பண்றோம், இல்ல நாம தபஸ் பண்றோம் அப்படின்னா அது பல மடங்கு பலன் அளிக்கும் அப்படின்னு சாதுக்களும் சன்னியாசிகளும் நம்புறாங்க. அதனால எங்கிருந்தெல்லாமோ சாக்தத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லக்கூடிய மந்திரம் சித்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்மையான ஆன்மீகம் தேடி, ஏன்னா மோட்சத்தை தேடி, இந்த பிறவி நம்மளுக்கு மோட்சத்திற்கானது, மோட்சத்தை தேடி வருபவர்களும் முக்தியை நாடுபவர்களும் அந்த இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க. மூன்று நாட்களும் அவ்வளவு கூட்டம் இருக்கும். அந்த நேரம் அம்மாவுக்கு வந்து மாதவிலக்கு இருக்கு அப்படின்றதுனால நடை சாத்தி இருக்கும். பிரம்மபுத்திரா நதியே கலர் கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் மிக அற்புதமான திருவிழா, அது கொண்டாட்டம்.
ம்.
அம்புபாச்சி மேலான்றது கொண்டாட்டம்.
ம். மேம், இப்ப பாத்தீங்கன்னா நார்மலாவே பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல வந்து நம்ம போகக்கூடாது, கோவிலுக்கே போகக்கூடாது, அது தீட்டுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி பெண்கள் வந்து கோவிலுக்கு போகலாமா? நம்ம காமாக்கியா கோவிலுக்கு போகலாமா? அதுக்கு ஏதாவது தடை ஏதாவது இருக்குங்களா?
நிச்சயமா போலாம். ஏன்னா பெண் தெய்வம் இல்லையா? அவளுக்கே மாதவிலக்கு நடக்குது. அவளுக்கு மாதவிடாய் நடந்தாலும் நட சாத்தி இருந்தாலும் எல்லாரும் கோயிலுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். அப்போ இது வந்து பெண்களுடைய அசௌகரியத்தைக்காக தான் இதை கொண்டு வந்தாங்களே தவிர எனக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கு, என்னால போக முடியும் அப்படின்னா நிச்சயமா எந்த தடையும் இல்லை. அதுவும் பெண் தெய்வத்திற்கு எந்த தடையும் இல்லை, தாராளமா போகலாம்.
இந்த பெண்களுக்காக சில குறைபாடுகள் இருந்தாலோ இல்ல பெண்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும், முக்கியமா அந்த குழந்தை ஆஹ் பாக்கியம் கிடைக்கிறது, இல்லைன்னா வேற ஏதாவது உடம்புல வந்து பிரச்சனை இருந்தா நம்மளுடைய காமாக்கா கோவிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? இல்ல இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த கோவிலுக்கு போகலாமா அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
சாதாரணமா காமாக்கியா கோவில் அப்படின்னாலே எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். அங்க வந்து நிறைய மந்திரம்லாம் செய்வாங்க, தாந்திரிக முறைப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நாம எதை தேடி போறோமோ அதுதான். ஏன்னா தாந்திரிகம் அப்படின்னு அது ஒரு பெரிய தவறான ஒரு வார்த்தை இல்லை. தாந்திரிகம்ன்றது டாக்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். தந்திரம்.
எந்த நேரத்துல இப்ப நம்மளுக்கே ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாள் லீவ் வேணும் அப்படின்னா மேனேஜர் தான் லீவை சாங்ஷன் பண்றாருன்னா அவர் நல்ல மூட்ல இருக்கும்பொழுது போய் நம்ம லீவ் கேட்போம் இல்லையா? வீட்டுக்குள்ள இருந்தே ஒரு சினிமாவுக்கு போறோம், அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னா அம்மா நல்ல மூட்ல இருக்கும்போது நம்ம போய் கேட்போம். அதே மாதிரிதான் தாந்திரிகம் அப்படின்றது தேவியோ இல்ல எந்த இறைவனோ அவங்க நல்ல சந்தோஷமா இருக்கும் பொழுது இல்ல அவங்களுக்கு சந்தோஷமான பொருளை கொடுத்து தனக்கு தேவையானதை வாங்கிக்கிறது, இது ஒரு தந்திரம் தான். இது தாந்திரிக முறைப்படி பூஜை என்றது அதைத்தான் குறிக்குமே தவிர பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. கூட்டம் நிறைய இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா எப்ப போனாலும் பத்து மணி நேரம் நிக்கணும், பன்னெண்டு மணி நேரம் நிக்கணும் அப்படின்னு இருக்கும். நின்னுதான் ஆகணும் இல்லையா? அங்க வந்து டிக்கெட் இருக்கும், உங்களுக்கு ஐநூறு ரூபாய் டிக்கெட் இருக்கும் விஐபி தர்ஷனுக்கு. அதெல்லாம் நீங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல சாமியை பார்த்துடலாம். ஏன்னா எல்லோருமே கருவறைக்கு போறோம், நம்ம யாரும் வெளியே பார்த்துட்டு வரல. கருவறையில போயிட்டு நீங்க யோனி பீடத்தை உங்க கையால தொட்டு கண்ணுல ஒத்திக்கிட்டு வர போறீங்க. அது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? இந்த பிறவில நம்மளுக்கு காமாக்கியான ஒரு கோவில் இருக்கிறதும் அதனுடைய உண்மையான வரலாறு தெரிஞ்சுக்கிறதும் அந்த கோவிலை தரிசனம் செய்வதும் ஒவ்வொருவருடைய பாக்கியம், அது புண்ணியம்.
கோவில் பாத்தீங்கன்னா வெளியில வந்து அந்த நாலு ஆதிசக்தி பீடம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? வெளியில பார்க்கும் போது அது கோவில் ரூபத்துல இருக்கும், ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப இருண்ட தோற்றத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, அது எதனால மேம்? எதனால அப்படி அந்த மாதிரி ஒரு தோற்றம் வந்து இருக்குது?
ஏன்னா அது யோனி பீடம்ன்றதுனால சாதாரணமாவே கருவறை இருட்டுதான் இல்லையா? இப்பதான் நம்ம லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
ம்.
அதற்கு முன்னால பாத்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியாலே கோவில்ல தீபம் தான் ஏத்தி இருப்பாங்க. இப்பதான் லைட்டு போடுறாங்க. அங்க இன்னும் தீபம் தான், ஒரு தீபம் தான் மெலிசா எரியற மாதிரி ரெண்டு மூணு விளக்கு தான் இருக்கும். அது இருட்டுலதான் இருக்கும். ஏன்னா அது வந்து கருவறை இல்லையா, யோனி பீடம் அப்படின்றதுனால இருட்டுலதான் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
மத்தபடி இவங்க காமிக்கிற மாதிரி லைட்ல போடுறதோ அங்க தேவி உக்காந்து இருக்கிறதோ அலங்காரம் எதுவுமே கிடையாது. அது வெறும் யோனி பீடம் மட்டுமே தான், யோனி பாகம் மட்டும்தான் அது. இன்னொன்னு நாலு கோவில்லாம் இல்லை, ஒரே கோவில் தான் காமாக்கியா. ஒரே ஒரு சக்தி பீடம், அவளின் யோனி பாகம் விழுந்த இடம்.
ம். நாலு சக்தி பீடம் சேர்ந்தது ஒரு சக்தி பீடங்களா?
ஐம்பத்தி ஒண்ணு பதினெட்டு நாலும் வேற வேற இடத்துல இருக்கு.
ம். Okay okay.
இது ஒரே ஒரு சக்தி பீடம் தான்.
ம்.
ஐம்பத்தி ஒருல முக்கியமான சக்தி பீடம் ஒரே ஒரு சக்தி பீடம் காமாக்கியா. ஆனா காமாக்கியா கோவிலை சுற்றி பத்து கோயில் இருக்கு.
ம். ம்.
இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா ஒரு மலை மேல இருக்கு. நிலாச்சல் மலை மேலதான் இந்த கோவில் இருக்கு. தசமகா வித்தை அப்படி சொல்லுவாங்க, தசமகா காளிகள் சொல்லுவாங்க. அன்னை அகிலாண்டேஸ்வரியை பத்து விதங்கள்ல வணங்குறது. அப்ப நிலாச்சல் மலை மேல அன்னை காமாக்கியா கோவிலை சுற்றி மற்றவர்களுக்கும் சன்னிதானம் உண்டு, தனித்தனி சன்னதி உண்டு. அன்னை தூமாவதி, அன்னை பைரவி, அன்னை தாரா, அன்னை காளி, பகலாமுகி, புவனேஸ்வரி, எல்லோ சின்னமஸ்தா எல்லோருக்குமே இருக்கு. திரிபுர சுந்தரி, மாதங்கி, காமாக்கியா, இவ் பத்து சன்னதிகளும் மேலேயே இருக்கு. அப்போ காமாக்கியா போறவங்க, நீங்க விமானத்துல போறீங்க இல்ல ரயில்ல போறீங்க அப்படின்னா யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க காமாக்கியா கோவில் அப்படின்னு சொல்லி. நீலாச்சல் மலை மேல இருக்கும். கோவிலுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னால வரைக்கும் வண்டி போகும். ஈஸியா நடந்து போற தூரம் தான். உள்ள போயிட்டு தேவியை வணங்கிட்டு மற்ற சன்னதிகளையும் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். காமாக்கியாவை போய் வணங்குறதுனால நமக்கு வந்து எதிரிகள் இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, நமக்கு யாராவது செய்வினை செய்யறாங்க, கெட்டது செய்யறாங்கன்னா அதை நம்ம பெருசா தாக்காது. அதற்காக காமாக்கியா தேவியை வணங்குவாங்க.
மேம், நீங்க வந்து காமாக்கியா கோயிலுக்கு வந்து கண்டிப்பா இந்த பிறவியில ஒன் டைம்னாலும் போயிடணும் அப்படின்னு சொல்றீங்க. சோ எங்களுக்கு வந்து வழி தெரியாது, நீங்க கூட்டிட்டு போவீங்களா?
நிச்சயமா எங்களுடைய மாணவர்களுக்காக நாங்க போன வருஷம் போயிருந்தோம். முதல் முறை எல்லாரையும் கூட்டிட்டு போனது ஆகஸ்ட் மாதம் ஐந்து நாளா நாங்க போயிருந்தோம். அப்போ அப்படிதான் ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, எந்த தேவியை பாக்குறதுக்கும் ஒரு முறை இருக்கு. அதனால யார்கிட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்கணுமோ நவகிரகத்துல வாங்கிட்டு, பைரவர்கிட்ட வாங்கி, அதுக்கப்புறம் பத்து த தேவிகளையும் பார்த்து, அதுக்கப்புறம் காமாக்கியாவும் தரிசனம் முடிச்சு நாங்க வந்தோம். இந்த வருடமும், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான், இந்த வருடமும் மே மாதம் ஆறாம் தேதி நாங்க கூட்டு போறோம். ஆஹ் எல்லா வசதிகளும், ஏன்னா எல்லாருக்குமே நார்த்துனாக்கா நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டு கிடைக்குமா, நான் எங்க தங்குவேன், சுத்தம் இருக்குமா, ஆஹ் தேவியை தரிசனம் பார்க்கறது தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தரிசனம் பார்க்காமலே திரும்ப வந்துருவாங்க. நாங்க விஐபி தரிசனம் முதற்கொண்டு எல்லாமே பண்ணித்தரோம். நிச்சயமா தேவிக்கிட்டே சொல்லுங்க வரணும்னு சொல்லி கூட்டு போறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.
அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி அப்படின்னா, ஒவ்வொரு கோவில்ல வந்து ஒவ்வொரு முறையில நம்ம வந்து வழிபடுவோம். ஏதாவது ஆடு வெட்டுறது இந்த மாதிரி ஏதாவது நேர்த்தி கடன் இருக்கும் இல்லையா? இந்த கோவில்ல எந்த மாதிரி பண்ணுவாங்க?
நிச்சயமா, ஏன்னா இது காளி பீடம் அப்படின்றதுனால பலி உண்டு.
ம்.
அதுவும் ஆடு அப்படின்றது சாதாரணமா பண்ணுவாங்க. ஆஹ் மகிஷ வதம் சொல்லுவாங்க இல்லையா, மாடுகளை பலியிடுறது இங்க ரொம்ப சாதாரணமா நடக்கும். ஏன்னா அன்னை காளி மிகவும் உக்கிரமான தேவி அப்படின்றதுனால நிறைய நடந்துகிட்டே இருக்கும். அது புறா, ஆஹ் நிறைய பேர் ஒரு வேண்டுதல் வச்சு புறாவை பண்ணுவாங்க. அவர்களுடைய வழிபாட்டு முறை அது. நமக்கு எப்படி இங்க கோவில்ல போய் நம்ம ஆடு வெட்டுறோமோ அங்க அந்த மாதிரி மாடுகளை பண்றாங்க. நாம அதை நினைச்சு எதுவும் கவலைப்படாம, அது அவர்களுடைய நம்பிக்கை, அதுல நாம தலையிடாம நாம நம்மளுடைய வேண்டுதலை வச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே மேம், இன்னைக்கு எங்க கூட வந்து காமாக்கியா கோவில் பற்றி அதோட வரலாறு, அது எந்த மாதிரி முறையில வந்து வழிபடுவாங்க அப்படிங்கறதுல ரொம்ப அழகா சொன்னீங்க. எங்களை கோவிலுக்கும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கீங்க.
<laughs>
கண்டிப்பா நாங்களும் வரோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள். நன்றிகள்.